ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் இந்த நிகழ்ச்சியில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். உதவி, உதவிகரமாக இருப்பது, ஹெல்ப்ஃபுல்னு சொல்கிறோம். இந்த உதவி அப்படின்றது பொதுவாக நாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளோ அல்லது ஒரு பதார்த்தமோ ஏதோ ஒன்று யாருக்காவது கொடுக்கறது உதவின்னு நினைக்கிறோம். அது மாதிரி ஒரு தேவை அறிஞ்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஒரு சிறந்த உதவியாக நம்ம கருதுகிறோம். பொதுவாக ஐயன் திருவள்ளுவர் கூட இந்த திருக்குறள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு டைம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் செய்யக்கூடிய உதவின்றது ரொம்ப ரொம்ப ஒரு போற்றுதலுக்குரியது. இந்த உலகத்தை விட பெருசு. காலத்தினால் செய்த உதவி சிறிதென்னும் ஞாலத்தின் மான பெரிதென்று சொல்லப்படுது. அந்த டைமுக்கு நம்ம செய்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப இந்த உலகத்தை காட்டில் பெருசுன்னு சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க. ஸோ அப்போது அந்த டைம் புரிஞ்சு நம்ம செஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது நம்ம பிறருக்கு செய்யக்கூடிய உதவி மட்டும் இல்லாமல் நமக்கு நாமளே செய்யக்கூடிய ஒரு உதவின்னு ஒன்று இருக்குது. நமக்கு நாமளே செய்கிற உதவி, பிறருக்கு நம்ம செய்கிறது, நம்ம சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இதை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி நிகழ்ச்சியில் நான் உங்களை நம்ம ஷே ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு புயல் வந்த பொழுது பாரதத்தில் பல இடங்களில் வந்து சேதங்கள் ஏற்பட்டது. அதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பன் பாலம். இன்றைக்கி நீங்கள் போனீங்க அப்படின்னா அப்படி கம்பீரமாக காட்சி தரக்கூடியது. அந்த பாம்பன் பாலம் என்பது சுத்தமாகவே அது தனுஷ்கோடி முனை எல்லாமே வந்து அந்த புயல்னால் அடித்து எல்லாம் போயிடுச்சு. இயற்கையினுடைய ஒரு பெரிய சீற்றம் நடந்தது அப்போது. ஸோ அந்த தருணத்தில் போக்குவரத்து துண்டிக்கப்படுது, மக்களுக்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படுது. அந்த ரயில்வே பாலம் வந்து துண்டிக்கப்பட்டதுனால மக்களால் போயிட்டு வர முடியல. அரசாங்கமும் பல விதங்களில் மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. ஸோ அந்த தருணத்தில் அந்த பாலத்தை விரைவாக சீரமைக்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் முடிவெடுத்தது. அப்போது ரயில்வேல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சீனியர் சீஃப் இன்ஜினியர், அவரிடம் இந்த முக்கியமான பொறுப்பானது ஒப்படைக்கப்படுது. விரைவாக அதை செய்து முடிக்கணும், ஒரு ஐந்து ஆறு மாதத்துக்குள்ளே இதை இந்த பணியை முடிக்கணும். ஐந்து ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கக்கூடிய பணியாக என்ன? ஸோ அப்போது அவருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அந்த பணியை செய்யலை அப்படின்னாலும் கஷ்டம். ரெண்டாவது, அது மக்களுக்குரிய பணி மட்டும் இல்லை, எல்லாமே எல்லாம் சார்ந்து இருக்குது. அரசாங்கத்தினுடைய பொறுப்பும் கூட, மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவியும் கூட, எல்லாமே அவருக்கு சிந்தனை ஓடும். அப்போ அந்த புது பொருட்கள் அதுக்குரிய அந்த பாலத்தை அமைக்கணும் அப்படின்னா அந்த இரும்பு உத்திரங்கள் என்று சொல்லுவாங்க, கர்டர், அது வந்து ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிட்ட அந்த கர்டர்கள் வந்து அமைக்கணும். அமைச்சாதான் அந்த பாலத்தை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அதை செய்து முடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அதை ரெடி பண்ணுறதுக்கே ஆறு மாதங்கள் ஆகும். அதன் பிறகு இது பொதுவாக வட மாநிலங்களில் தான் தயாராகும். அதை கொண்டு வந்து சேர்க்கறதுன்றதை அதை இன்னும் ரெண்டு எப்படி அந்த பணிகளை செய்து முடிக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒன்றரை வருஷமாவது எடுக்கும். இது அந்த டைம்லலாம் இவ்வளோ வசதிகள் கிடையாது, எதையும் விரைவாக கொண்டு வர மாதிரி. இப்போ ஒரு இரவும் பகலும் சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு இக்கட்டான தருணம். அப்போ தான் ஒரு யோசனை வருது அவருக்கு. அந்த இரும்பு உத்திரங்கள் சேதமாகிறதுனா உடஞ்சி தூள் தூளாக ஆகலை, ஆனால் அது எல்லாமே தண்ணியில் அடித்து செல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அப்போது கண்டிப்பாக கொஞ்சம் சில மைல்களுக்கு உள்ளே போய் பார்த்தோன்னா கண்டிப்பாக அது கடலுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சிந்தனை வருது. ஆனால் இதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது தான் நீர் மூழ்கி இதை பயன்படுத்தக்கூடிய சில மீனவர்கள் இருப்பாங்க. மீன் பிடிக்க போகும்போது வெகு தூரம் கடலுக்குள்ளே போவாங்க. கீழே போயிட்டு நிறைய இதை வந்து சிப்பி முத்துக்கள் எடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க நிறைய இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மூழ்கி முத்துக்கள் எடுக்கக்கூடியவங்களுக்கு இது தெரியும். அதனால் அந்த மாதிரி பயிற்சி பெற்றவங்கள கொஞ்சம் பேர் அழைச்சிட்டு போய் ஒரு முறை பார்க்குறாரு. இந்த கருடர்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அது எல்லாமே தண்ணிக்கு அடியில் கீழே கொஞ்சம் மைல்கள் தாண்டி அது கிடைக்கிறது அவருக்கு தெரிய வருது. பிறகு என்ன செய்கிறார், இதுக்குரிய நபர்களெல்லாம் சேகரித்து அவங்க எல்லாரையுமே அதில் இறக்கி கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்கள் அது எல்லாத்தையும் தேடி கண்டறிந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத அந்த பாலத்துக்காக பயன்படுத்த வேண்டிய கருடர்கள் அந்த உத்தரங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டார். எல்லாத்தையும் கொண்டு வந்து மீண்டும் அது எதுவுமே உடஞ்சி போயோ அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகலை, அப்படியே விழுந்து எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிருக்கு, அவ்வளோதான். அதை விட்டுட்டா எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு பதிலாக அதை எடுத்துகிட்டு வந்தனால கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டியிருந்தது, அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி ஒரு யோசனை வரணும் அப்படின்றது அது எல்லாருக்கும் வராது இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் கவர்மெண்ட்டுக்கு உதவி செய்யணும், மக்களுக்கு உதவி செய்யணும், இதை வந்து நம்ம விரைவாக முடிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் பொழுது அந்த எண்ணம் என்ன செய்து ஒரு புது வழியை அவங்களுக்கு கொடுக்குது. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம மக்களுக்கு என்ன செய்யணும், இந்த இதை பணியை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அவர் இடத்துல இருந்து தான் அந்த பணியை அவர் செய்கிறாரு. இதுக்காக அதை புதுசாக அவர் எதுவும் பண்ணலை, தன்னோட காசை பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணணும்னு அவர் யோசிக்கலை. ஆனால் அவர் நினச்சா என்ன பண்ண சார், எல்லாமே புதுசாக செஞ்சு கொண்டாந்து போட்டுட்டு இன்னும் வருஷ கணக்கில் அதை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் அப்படி யோசிக்காமல் இதெல்லாம் வீணாக போக போகுது, அதுக்கு பதிலாக அதை நம்ம மீண்டும் பயன்படுத்துவோம்னு ஒரு சிந்தனைக்கு வந்து பழைய கருடர்களையே கொண்டு வந்து மீண்டும் அதே போல் அதுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் செய்யணுமோ எல்லாமே செய்து எப்படி கவர்மெண்ட் சொன்னதோ இந்த ஆறு மாத காலத்தில் அந்த பணிகளை முடித்து மீண்டும் அந்த பாலத்தை செய்து முடித்தார். அப்படி திறமை மிக்க இன்ஜினியர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி மக்களோட நல பணிகளெல்லாம் நிறைய செய்திருக்கிறாங்க. இதை தான் என்ன சொல்கிறோன்னா அந்த டைமில் செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவி இல்லையா? இன்றைக்கும் அதை நம்ம நினச்சி பார்க்குறோம். இன்றைக்கும் அந்த வழியாக போகும்போது அவங்களுடைய அந்த யார் அந்த பணிகளை செய்தாங்களோ அவங்களோட பேர் அதில் சொல்லப்பட்டிருக்குது. பேர் சொல்லப்படுறது விஷயம் அல்ல, அந்த டைம்லி ஹெல்ப்னு சொல்கிறோம் இல்லையா? இது வந்து மிகப்பெரிய ஒரு மாபெரும் உதவின்னு நான் சொல்ல முடியும். ஆகையினால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் இது எல்லாத்தையும் கொடுக்கறது தான் உதவின்னு நினைக்கிறோம். உதவின்றது அது மாத்திரம் இல்லை, நம்ம இடத்துலேருந்து நம்ம செய்ய வேண்டியதை நிறைவாக பண்ணுறது. எல்லாத்துக்கும் மேலே எண்ணம், சொல், செயல் என்று சொல்கிறோம். இந்த மூன்றின் மூலமாக நம்ம உதவி செய்ய முடியும். இப்போ நமக்கு பொருளால் செய்ய முடியல, பரவாயில்ல, நமக்கு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஆக அந்த நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்கள் நம்ம கொடுத்தாலே போதும். நம்மிடம் என்ன திறமைகள் இருக்குது அதை நம்ம எல்லாருக்கும் பயன்படுத்துறதே பெரிய உதவி. அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்காகவும் நல்ல எண்ணங்கள் நினைக்கிறது, இந்த உலகம் இன்புற்று இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அப்போது எல்லாருக்காகவும் நல்லது நினைக்கிற ப்ரேயர் செய்கிறது, தியானம் செய்வது, நம் மனசை நல்லா வச்சுக்கிறது, நம்முடைய இடத்துல நம்ம செய்ய வேண்டிய பணிகளை நிறைவாக செய்கிறது, இதுவே மிகப்பெரிய உதவி தான். நம்ம நம்மளை நல்லா வச்சுக்கிறதுக்கு முக்கியமாக நமக்குள்ள சுத்தமான எண்ணங்களை நம்ம எழுப்பணும். இதுதான் நம்ம நமக்கு செஞ்சக்கூடிய உதவி, நம்ம சார்ந்து இருக்கக்கூடியவங்க. ஆக மனதனால், வார்த்தையினால், செயல்களால் மூன்று விதத்தில் நம்ம எல்லாருக்குமே உதவிகரமாக இருக்க முடியும். ஆக இந்த ஒரு உதவியை நம்ம செய்தோம்னாலே போதும், நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம சார்ந்து இருக்கக்கூடியவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்களும் அது போன்று உங்கள் இடத்துல இருந்து உங்கள் பணிகளை செய்து கொண்டே தூய எண்ணங்களை எல்லாருக்காகவும் எழுப்புங்க. நல்ல வார்த்தைகளை, உற்சாகம் தரக்கூடிய வார்த்தைகளை கொடுங்க. உங்கள் இடத்துலேருந்து செய்ய வேண்டிய பணிகளை நீங்கள் செய்யுங்க. இவங்க செய்யலை அவங்க செய்யலைன்னு யாரையும் நாம் குற்றம் குறை சொல்லாமல் நம்மளோட பணிகளை நம்ம செய்கிறதே மிகப்பெரிய உதவி. சில பேர் சொல்லுவாங்க, உங்களோடதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அதுவே எனக்கு பெரிய உதவின்னு சொல்லுவாங்க. சில பேர் அடுத்தவங்களுடைய வேலையில் நீங்கள் தலையிடாமல் இருங்க, அதுவே பெரிய உதவின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லும்போதே கவனிச்சோன்னா தெரியும், சில இதில் நாம் தலையிடாமல் இருப்பது, சிலதை கட்டாயம் நம்ம செய்து முடிக்கணும். இதை செய்கிறதே பெரிய உதவி இல்லையா? ஸோ அதை நாம் செய்து கொண்டே இருப்போம் வாழ்நாள் முழுவதும். சில விஷயங்கள் நம்ம டைமுக்கு தான் செய்யணும். ஆனால் உதவின்றது அப்படி இல்லை, எப்பொழுதுமே எல்லா இடத்துலையும் நம்ம செய்துட்டே இருக்கலாம். நன்றி. ஓம் சாந்தி.